கட்சிங்கிறது தாண்டி குடும்பம் தான் அங்க எல்லாமேங்கிற நிலைமை இருக்கிறதுனால இதுல மாவட்ட ஆட்சித்தலைவர் என்ன தமிழ்நாட்டு மக்களே இன்றைக்கு ஓரம் போன்னு சொல்லி ஓரம் கட்டிவிட்டு குடும்ப ஆட்சி ஆட்டோபஸ் கரங்களை நீட்டி எல்லா துறைகளையும் இன்றைக்கு அபகரிக்கின்ற எல்லா துறைகளிலையும் ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி அது சினிமா துறை உட்பட அனைத்து துறைகளிலுமே அவர்கள் இன்றைக்கு ஆதிக்கம் செலுத்துவதில் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு தகவல் அதிமுக ஏன் புறக்கணிக்குது அவங்களுக்கு ரெட்டையில இருந்தும் தலைவர் புரட்சி தலைவர் கண்டெடுத்த சின்ன திமுகவுக்கு மறைமுகமாக உதவி செய்கின்ற ஒரு கட்சியாக இன்னைக்கு அதிமுக செயல்பட்டு தான் அவர்கள் பயத்துல விக்கிரவாண்டியை புறக்கணிச்ச மாதிரி அவங்க புறக்கணிச்சிருக்காங்க பிரதான எதிர்கட்சிங்கிறாருல அவர் எங்க முண்டா தட்டி வேண்டியது தானே இந்த கட்சியின் தலைவரானதும் முதலமைச்சர் ஆனதும் ஒரு லாட்டரி சீட்டு அடிக்கிற மாதிரி அவருக்கு யோகம் தான் அதனால அந்த கட்சியே இன்றைக்கு தான் ஜெயிலுக்கு போயிடாம இருக்கிறதுக்கோ மேல கொலை கொள்ளை வழக்கு வந்துடாம இருக்கிறதுக்கோ ஊழல் வழக்குகள் வராம இருக்கிறதுக்காக திமுகவிற்கு பி டிமாக செயல்பட்டு திமுகனால ஒரு குடும்ப கட்சிங்கிறது தாண்டி குடும்பம் தான் அங்க எல்லாமேங்கிற நிலைமை இருக்கிறதுனால இதுல மாவட்ட ஆட்சித்தலைவர் தமிழ்நாட்டு மக்களே இன்றைக்கு ஓரம் கட்டிவிட்டு அந்த குடும்ப ஆட்சி எல்லா துறைகளிலும் ஆட்டோபஸ் போல தங்கள் ஆட்டோபஸ் கரங்களை நீட்டி எல்லா துறைகளையும் இன்றைக்கு அபகரிக்கின்ற எல்லா துறைகளிலையும் ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி அது சினிமா துறை உட்பட அனைத்து துறைகளிலுமே அவர்கள் இன்றைக்கு ஆதிக்கம் வருது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு தகவல் அதன் வெளிப்பாடு தான் அங்கே உதயநிதி அவர் அங்க உள்ள நிதியெல்லாம் உட்கார்ந்து ஆட்சித்தலைவர் மாத்திரம் இல்ல எல்லோருமே புறந்தள்ளி இருக்கிறார்கள் வேணா அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க காலை பிடிக்கிறதுல இறங்கி தான் நல்லா இருந்திருக்கும் பார்க்க அதை விட்டுட்டு அங்க மேலே வந்து முன்வரிசையில் அவர்கள் அமர்ந்திருப்பது உண்மையிலேயே கேலி தான் இருக்கு இந்த காட்டாட்சியை முடிவு கொண்டு வருவதற்காகத்தான் தேசிய ஜனநாயக கூட்டணி இன்றைக்கு வலுவாகி கொண்டிருக்கிறது வருங்காலத்தில் இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் இந்த திமுக என்கிற தீயசக்தியின் ஆட்சியை உறுதியாக நாங்கள் முடிவுக்கு கொண்டு வருவோம் எப்படி பார்க்குறீங்க இல்லை ஆளுங்கட்சியை அராஜகம் அதிகார துஷ்பிரயோகம் விசித்திரமாக இதுவரை கேள்விப்படாத அளவு கடந்த முறை இடைத்தேர்தலெல்லாம் மக்களை எல்லாம் பட்டியில் ஆடுகளை அடைக்கிற மாதிரி வர வைத்து ஏழையளியும் மக்களை காலையிலேருந்து மாலை வரைக்கும் அங்கே அமர வைத்து அவர்களுக்கு எப்படியெல்லாம் அதிகார துஷ்பிரயோகத்தை பயன்படுத்தி எப்படியெல்லாம் மக்களை பயன்படுத்தினார்கள் தெரியும் அதனால இந்த தேர்தல் ஒன்றும் ஒன்று தமிழ்நாட்டை தலையெழுத்தை மாற்றி அமைக்க தேர்தல் இல்லை அது இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தல் தான் அதனால ஆளுங்கட்சியின் அராஜகம் அதிகார துஷ்பிரயோகத்தை பட பலத்தை இந்த தேர்தல் ஆணையத்தால் கட்டுப்படுத்த முடியவில்லை என்கிற காரணத்தினால்தான் பாரதிய ஜனதா கட்சி உட்பட அனைத்து கட்சிகளுமே எங்கள் கூட்டணியில் உள்ள அனைத்து கட்சிகளுமே அது போல மற்ற எதிர்கட்சிகளும் புறக்கணித்து அவர் என்ன கேக்குறாரு அதிமுக அதிமுக புறக்கணிக்கு அவங்களுக்கு ரெட்டைல இருந்தும் தலைவர் புரட்சி தலைவர் கண்டெடுத்த சின்ன அன்னைக்கு திமுகவுக்கு மறைமுகமாக உதவி செய்கின்ற ஒரு கட்சியாக இன்றைக்கு அதிமுக செயல்பட்டுக் தான் அவர்கள் பயத்தில் விக்கிரமாண்டிய புறக்கணிச்ச மாதிரி அவங்க புறக்கணிச்சிருக்காங்க பிரதான எதிர்கட்சிங்கிறார் அவர் எங்க முண்டா தண்ணி வேண்டியது தானே அவர் அது செய்ய மாட்டார் ஏன்னா இன்றைக்கு திமுகவின் அராஜகத்தை எதிர்க்கணும் அராஜகத்தை மக்களுக்கு புரிய வைக்கணுங்கிறதுக்காக தான் எல்லா கட்சிகளுமே அது எந்த கட்சியாக இருந்தாலும் இந்த தேர்தலை புறக்கணித்தது இதில் ஒன்றும் பெரிய தமிழ்நாட்டின் தலையுத்தை மாற்ற தேர்தல் இல்லை இதில் யாருக்கும் பயம் பயமில்லை திமுகவின் அராதகம் இந்த ஆலம்பப்போக்கு பணத்திமிரில் அவங்க செயல்படுறதை வெளியே மக்களுக்கு பட்டவர்த்தனமாக தெரிய பயன்படுத்துகிறாங்க தான் எந்த கட்சியும் போட்டிகள் டெய்லியும் இருபத்தி ஆறு அதிமுகவுடைய நிலைப்பாடு இல்லை இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு பழனிசாமிங்கிற ஒரு சுயநிலை மனிதனுடைய ஆட்டம் ஓய்ந்துவிடும் அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்பே அம்மாவின் தொண்டர்கள்லாம் விழித்துக் கொண்டார்கள் என்றார் அது அந்த கட்சிக்கு பாதுகாப்பாக இருக்கு இல்லை என்றால் தேர்தல் முடிந்த பிறகுதான் அவர்கள் நான் சொல்வதை புரிந்து கொண்டு அங்கே உள்ளவங்க ரெட்டைல எல்லாம் பழனிசாமி இருக்கேன்னு தங்களை தாங்களே ஏமாற்றிக்கிட்டு பழனிசாமிக்கு தொடர்ந்து காவடி தூக்கினாங்கன்னா பழனிசாமி அந்த கட்சிக்கு முடிவுரை எழுதிவிட்டு ஓடிவிடுவார் அதற்கு பிறகு அந்த கட்சியை மீட்டெடுப்பது தான் அந்த கட்சியை மீண்டும் பலப்படுத்த வேண்டிய கட்டாயம்

அதனால் அந்த கட்சியே இன்றைக்கு தான் ஜெயிலுக்கு போயிடாம இருக்கிறதுக்கும் தான் மேல கொலை கொள்ளை வழக்கு வந்துடாம இருக்கிறதுக்கும் ஊழல் வழக்குகள் வராம இருக்கிறதுக்காக திமுகவிற்கு பி டீமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார் அதனால அம்மாவுடைய கட்சி திமுகவின் வெற்றிக்கு மறைமுகமாக பயன்படுத்துவதன் மூலம் தன்னை ஜெயிலுக்கு செல்லாம பாதுகாத்துக் கொள்வதற்காக அந்த கட்சியை சுயநலத்திற்காக பழனிசாமி போன்ற சிலர் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் இது இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு பழனிசாமியால் அதை தொடர்ந்து செய்ய முடியாமல் அதை விட்டு விலகி ஓடி விடுவார் அதான் உண்மை